SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த வார ராசி பலன் பதிவுல தனுசு ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி செவ்வாய். இவங்க ரெண்டு பேருமே வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. புதிய முயற்சிகள், புதிய வேலைகள், புதுசா ஒரு அதை புதுசா புது புதுசு புதுசா என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை நோக்கி தனுசு ராசிக்காரங்க இந்த டயத்துல போவாங்க. ஓகேங்களா? வீடு சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து ஒரு கடன் வாங்குறதுக்கு போகலாம். இல்லை அப்படின்னா புதுசாக புதுசாக நம்மளே ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்ப்பா, எதுக்காக வந்து இன்னொருத்தட்ட போய் கை கட்டி வேலை பார்க்கணும்? ஓகேங்களா? கை கட்டி வேலை பார்த்துட்டு இருக்கணும், அதெல்லாம் வேண்டவே வேணாம். நம்மளே புதுசாக பிஸ்னஸ் பண்ணலாம். அதுக்கு வந்து அதுக்கு லோன் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். அந்த கடன் வாங்குறதுக்கு என்னென்ன வேலைகள் இருக்குது, என்ன என்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணலாம், எல்லாமே தாராளமாக அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. ராசி அதிபதி குரு பகவான் செவ்வாய் இவங்களுடைய ஏழாம் பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து புதிய புதிய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு லாங் டிராவல், அதாவது இல்லை அப்படின்னா கொஞ்சம் தூரம், அதாவது ஒரு வேலைக்கு வந்து பயணப்பட்டு வந்து ஒரு வேலைக்கு போவீங்க. ஓகேங்களா? பக்கத்துலேயே வேலை இருக்குங்க இல்லாமல் லாங் டிராவல் பண்ணி தான் வந்து ஒரு வேலைக்கு வேலை வந்து அதுமாரி வேலைகள் தான் வந்து இந்த டயத்தில் வந்து அமையும். அதேமாதிரி வந்து ரொம்ப தூரம் நீண்ட தூர பயணங்களில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயத்துக்கு வந்து பேசுறதுக்கு போவீங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. அந்த பிஸ்னஸ் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய புதிய கான்ட்ராக்ட் எல்லாமே கிடைக்கும். அரசு சம்பந்தமான வேலைகள் இருக்கவங்களும் சரிதான், தனியார் துறையில் வேலை இருக்கவங்களும் சரிதான், உங்களுடைய வேலைகளை சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாமே இருக்கும். அதை மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதுலேருந்து வந்து நீங்கள் கடந்து வந்துடலாம். அது மட்டும் இல்லை, உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக பேச்சுவார்த்தை வச்சுக்கோங்க, ரொம்ப கவனமாக நடந்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பன்னிரெண்டாம் தேதி வந்து பண வரவுகள் வரக்கூடிய நாள். தனுசு ராசிக்காரங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதி பண வரவு பண வரவு வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த இடத்துல இருந்து ஒரு பண வரவு வருமானு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, வருமா? தாராளமாக பன்னிரெண்டாம் தேதி வரும். இந்த டயத்தில் வந்து பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு, கூட்டு தொழில் பண்ணவங்களா இருந்தாலும் சரிதான், சொந்த தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரிதான், இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து லாபங்கள் கன்ஃபார்மாக அதிகரிக்கும். இந்த டயத்துல புதிய புதுசா வந்து ஒரு வேலை வாய்ப்பு வந்து ஏற்பாடு பண்ணிக்கலாமா? தாராளமா இந்த நாள்ல வந்து ஏற்பாடு பண்ணுங்க. அதுக்கான முயற்சிகளை இறங்குங்க. முயற்சிகளை இறங்குனீங்க அப்படின்னா சக்சஸ் பண்ணுவீங்க. எப்போ? பன்னிரெண்டாம் தேதி. பதிமூணு பதினாலு இந்த நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடர்பான பேச்சுவார்த்தைகளுக்காக வந்து நீங்க கொஞ்சம் டிராவல் பண்ணி போய் அந்த இடத்துல அவங்க அந்த இடத்துல அவங்கள மீட் பண்ணி அதன் மூலமா வந்து பேச்சுவார்த்தைகள் மூலமா புதுசு புதுசா வந்து சில சில கான்ட்ராக்ட்லாம் வந்து எடுத்துட்டு வருவீங்க. நல்ல விஷயங்கள் நான் எல்லாமே எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நல்ல விஷயங்கள் நடக்கும்.
உங்களுடைய ராசிக்கு ராசி அதிபதி குரு பகவானுடைய ஒன்று சிறப்பான ஒன்பதாம் பார்வை ரா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. அப்போ குடும்பத்துல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வருமானத்துல குறைபாடுகள் இருக்கவே இருக்காருங்க இருக்காதுங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு. அப்புறம் பதினஞ்சு பதினாறு இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பா எல்லா வேலைகளையுமே பார்ப்பீங்க. ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் பண்றது அன்னைக்கு சுறுசுறுப்பா இருப்பீங்க. எந்த வேலையா இருந்தாலும் சரிதான். புதுசா புதுசா வந்து ஒரு வேலை தேடுறதுக்கு வந்து போகலாம், புதுசா ஒரு நபர்களை மீட் பண்றதுக்கு போகலாம். இல்லை அப்படின்னா வந்து அது எந்த எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரிதான், எல்லா வேலையுமே ரொம்ப சுறுசுறுப்பா பார்த்துருவீங்க. காலையில ரொம்ப ரொம்ப சீக்கிரமா வந்து நம்ம சீக்கிரமா ஏஞ்சிருவீங்க. அன்னைக்கு அன்னைக்கு அந்த ரெண்டு நாட்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது இதுக்கு முன்னாடி உங்களை பார்த்த பார்த்தது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தாங்க அப்படின்னா என்னப்பா இந்த ரெண்டு நாள் ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி வந்து கூட வேலை பார்க்குறவங்களே கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக எல்லா வேலைகளுமே பார்ப்பீங்க. மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பதினேழு பதினெட்டு இந்த நாட்களையும் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளில் இறங்குங்க. ஓகேங்களா? எந்த முயற்சிகளாக இருந்தாலும் சரிதாங்க, புதிய முயற்சிகளை இறங்க, அதில் கன்ஃபார்மாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த நாட்களில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பண வரவுகள் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். பண வரவுகளை வந்து தேடி வருங்க. இந்த டயத்தில் எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். திருமணம் தொடர்பான விஷயங்களை வந்து இறங்குங்க, இறங்கி அதில் வந்து அதில் நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா வந்து எந்த ஒரு வேலை இருந்தாலும் சரிதான், அதான் சொல்லிட்டேன், வாகனம் வாங்குறதுனாலும் சரிதான், வீடு வாங்குறதுனாலும் சரிதான், புதுசாக தொழில் தொடங்குறதுனாலும் சரிதான், இந்த பதினேழு பதினெட்டு இந்த நாட்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா மிக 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 சிறப்பு. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு வந்து இந்த நாட்களில் தொடங்குனீங்கன்னா லாபங்கள் அதிகரிக்கும். புதுசாக வந்து ஒரு வேலை தேடுறவங்களுக்கு வந்து இந்த நாட்களில் வந்து போய் போய் வேலையில எல்லாம் போய் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து ஏற்கனவே வந்து பார்த்துருந்த வேலையில கிடைச்ச சம்பளத்தை விட இதில் அதிகப்படியான சம்பளங்கள் கிடைக்கும். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. தனுசு ராசிக்காரங்க இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு மிக மிக சிறப்பு. மிக மிக சிறப்பு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஹனுமான் வழிபாடு பண்ணுங்க. அதன் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். கூட்டு தொழில் பண்ணவங்களுக்கு வந்து நல்ல நல்ல நன்மையான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நன்மைகள் எல்லாமே நடக்கும். கூட்டு தொழில் பண்ணவங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து இப்போ எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அவர் வந்து வர சனிக்கிழமைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல வந்து பாக்கியம் பெற்று சஞ்சாரம் பண்ண போறார். அது ரொம்ப ரொம்ப நல்லது. சனிக்கிழமைக்கு அப்புறம் தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் இருந்த அந்த மறைவு ஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான், அதாவது மறைவு ஸ்தானம் ஒரு கிரகணம் மாதிரி இருந்தவர், இப்போ வந்து கிரகணத்தை விட்டு வெளியே வந்து முழு பலத்தோடு வந்து வரப்போறாரு.
எங்க உங்களுடைய பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல. அதனால நல்ல விஷயங்களை, எதிர்பார்த்த விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா கூட்டு தொழில் பண்றவங்க வந்து ரொம்ப கவனமா இருந்ததுங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ரம் பெற்று எட்டாம் இடத்துல இருந்து மறைவு ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு. அதனால கூட்டு தொழில் பண்ணுறவங்களும் கவனமா இருந்துங்க. வாழ்க்கை துணைவரோட வந்து ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப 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 நல்லது. அதனால அவங்க ஏதாவது சில நேரத்துல வந்து ஒரு கோவப்பட்டு ஏதாவது வார்த்தைகள் பேசுனா கூட சரிதான், அது எல்லாத்தையும் மறப்போம், மன்னிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல தனுசு ராசிக்காரங்களுக்கு. இந்த இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.